Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் Mathimaran. இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. புதுமுக இயக்குனர் மந்திரா வீரபாண்டியன் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தோட கதாநாயகன் வந்து செங்குட்டுவன் புதுமுக கதாநாயகன், இவானா, ஆடுகளம் நரேன் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள், MS Bhaskar உட்பட பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, சென்னையில வந்து ஒரு பெண் கொலை செய்யப்படுறாங்க. இதை போலீஸ் அதிகாரியான இன்னொரு கதாநாயகி போலீஸ் அதிகாரிகள் கண்டுபிடிக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா தன்னோட அக்கா சென்னைக்கு போன அக்காவை காணா அப்படின்னு சொல்லிட்டு கதாநாயகன் திருநெல்வேலியில இருந்து இங்க சென்னை கிளம்பி வர்றாரு. பிளாஸ்பேக் ஓப்பன் ஆகுது. ரெண்டு குழந்தைங்க பிறக்கிறாங்க. MS பாஸ்கருக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க பிறக்கிறாங்க, ரெட்டை குழந்தைங்க பிறக்கிறாங்க. ஒரு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை. ஆம்பளை பையனுடைய பேர் வந்து நெடுமாறன், பொம்பளை பிள்ளையோட பேர் வந்து மதி. இதைத்தான் இயக்குனர் வந்து டைட்டில் வந்து மதிமாறன் சொல்லி வச்சிருக்காரு. இந்த பையன் வந்து ஹீரோ வந்து குள்ளமா வளர்றாரு. அந்த அக்கா கேரக்டர் இவானா வந்து நல்லா ஹைட்டா வளர்றாங்க. இது ரெண்டு பேருக்குள்ள வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இவனை குள்ளன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ கிண்டல் பண்றாங்க. அதெல்லாம் அந்த ஹீரோ கண்டுக்காம காலேஜ் போறாரு, படிக்கிறாரு, சில விஷயங்கள்லாம் பண்றாரு. ஒரு கட்டத்துல இவானா கதாநாயகி அந்த திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தனை கூட்டிக்கிட்டு ஓடி போயிடுறாங்க காலேஜ் படிக்க போனவங்க. அந்த அதிர்ச்சியில அம்மா அப்பா MS பாஸ்கரும் அவங்க மனைவியும் சூசைட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கதாநாயகன் இங்க கிளம்பி வர்றாரு. தன்னுடைய அக்காவை பார்த்தாரா இல்லையா, அந்த கொலை செய்யறான்ல ஒருத்தன், அந்த கொலைகாரனுக்கு ஹீரோவுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த Mathimaran படத்தோட திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் ராஜாவோட பின்னணி இசையும் பாடல்களும் ரொம்பவே ரசிக்கும்படியா இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாருடைய நடிப்புமே நல்லா இருக்கு. படத்தோட கதையும் சரி திரைக்கதையும் சரி அடுத்து என்ன அடுத்து என்ன விறுவிறுப்பாவே கொண்டு போறாரு. அதே நேரத்துல படத்தோட கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் ஒன்று அழகா கொண்டு வந்து முடிச்சிருக்காரு இயக்குனர். அதுக்கு இயக்குனரை பாராட்டியாகணும். ஓவராலா பார்க்கும்போது இந்த Mathimaran திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. எல்லாருமே தேட்டர்ல போய் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர். காமெடியும் இருக்கு படத்துல. படம் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த Mathimaran ஒரு வெற்றி வீரன். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனத்தோடயோ அல்லது சினிமா செய்தியோடையோ அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.